பிறந்த நாள் விழாவுக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற மாவட்ட கழகத்துடைய செயலாளர் வழக்கறிஞர் அருமை நண்பர் செல்லபாண்டியன் அவர்கள் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி துவங்கி தொடர்ந்து நம்முடைய இளம் தலைவராக தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய எழுச்சியை இளைஞர் மத்தியிலே ஏற்படுத்தி வருகின்ற தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் விழாவை எந்த மாவட்டத்திலும் இல்லாத அளவுக்கு இந்த புதுக்கோட்டை மாவட்டத்திலே சிறப்பாக ஏற்பாடு செய்து எல்லாவற்றுக்கும் மேலாக கடந்த ஒன்பதாம் தேதி இங்கே புதுக்கோட்டைக்கு வருகை இருந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஏறத்தாழ அறுபது கிலோமீட்டர் அளவிலே ஊர்வலமாக அழைத்து சென்று ஒரு மாபெரும் வரலாற்றை இந்த புதுக்கோட்டையிலே படைத்து இன்றைக்கு கூட அதை பற்றி முரசொலியிலே அவருக்கு கட்டுரை எழுதியிருக்கிறார். அப்படிப்பட்ட போற்றுதலுக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழாவிலே எனக்கும் பேசுகிற வாய்ப்பை அவர் உருவாக்கி கொடுத்திருக்கிறார்.